Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை போன்றவை எல்லாம் எப்படி இருக்குங்கிற தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை நம்ம தொகுத்து வழங்கி இருக்கிறோம். அதனால முழுமையாக இந்த வீடியோ பார்த்து முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நமது சேனலோட இணைந்திருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது தினசரி ராசி பலன்களை மிஸ் பண்ணாம பார்க்கறதுக்கு ஏதுவாக உங்க மொபைல் தேடி நமது வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்குங்க. ஆதரவு தந்து கொண்டிருக்கும் தரப்போகக்கூடிய புதிய அன்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்கள் எப்படியெல்லாம் இருக்கு அப்படின்றத இப்ப பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மே மாதம் பதினெட்டாம் தேதிங்க. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் ஐந்தாம் நாள் இன்றைய தினம். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது மீனராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இரண்டாம் இடமான வாக்குஸ்தானம் வலுவாக இருக்குங்க. இரண்டாம் இடத்துல புதன் மற்றும் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மேலும் குரு சூரியன் சேர்க்கை ராசிக்கு மூன்றாம் இடத்திலும் ராசியிலேயே ராகு ராகு மற்றும் செவ்வாய் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி நண்பர்களுக்கு நல்ல தனலாபம் ஏற்படக்கூடிய ஒரு வளர்ச்சிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களது தொழில் ரீதியாக உங்களுக்கு நல்ல வளர்ச்சிகள் வந்து சேரும். உங்களுக்கு பண வரவுகள் தாராளமாக வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் உங்கள் தொழில் ரீதியாக இருக்குங்க. எனவே சந்தோஷம் உங்களுக்கு மகிழ்ச்சியில் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இப்பொழுது அமைந்துள்ளதுங்க. நாள் முழுக்க உற்சாகமாக மகிழ்ச்சியாக இருப்பீங்க. தொழில் ரீதியாக கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் அந்த அலைச்சலுக்கு ஈடாக உங்களுக்கு நல்ல பண வரவுகளும் வந்து சேரும். எனவே வியாபாரிகளுக்கு இன்றைக்கு யோகமான ஒரு நாளுங்க. சின்ன சின்ன அலைச்சலை நீங்கள் பார்க்க வேண்டாம். உங்களுக்கு இன்றைய தினம் அதிர்ஷ்டகரமான நல்ல வருமானங்கள் வந்து சேருங்க. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். நீங்கள் என்ன சொன்னாலும் குடும்ப உறுப்பினர்கள் அதை ஏற்றுக்குவாங்க. அந்த அளவுக்கு நீங்க வந்து ஒரு கட்டளை இடக்கூடிய நபராக இருப்பீங்க. குடும்ப உறுப்பினர்கள் உங்களுடைய பேச்சுக்கு அதிக அதிகமான மதிப்பு மரியாதையை கொடுத்து உங்களை கௌரவிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இதன் இதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் இன்னைக்கு அதிகரிக்குங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் மற்றவங்க அதை அப்படியே கேட்டுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதை சிறப்பாக நீங்க பயன்படுத்தி கொண்டு குடும்ப உறுப்பினர்களிடம் நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்திக் கொள்ள உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் நீங்க ஏற்கனவே பிளான் பண்ணி வச்சிருந்த சில விஷயங்கள்ல பயணங்களுக்காக ஏதாவது பிளான் பண்ணி வச்சிருந்தீங்க அப்படின்னா அதுல திடீர் மாற்றங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. எங்கேயாவது லாங் டிராவல் பண்ணோம் அப்படின்னா அந்த மாதிரி பயணங்களை இன்னைக்கு மாறுதல்கள் உங்களுக்கு ஏற்படும். கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்களிடம் நீங்கள் வந்து பரிபூர்ணமான ஒத்துழைப்புகள் ஆதரவு வந்து கிடைக்கப்படுறதுனால அது உங்களுக்கு வேற லெவலில் சந்தோஷத்தை உருவாக்கி தருங்க.
உங்களது குடும்பத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள் மற்றும் உங்களுக்கு நெருக்கமான நண்பர்கள், உறவினர்களுடைய ஆதரவு இன்றைய தினம் சூப்பராக கிடைக்கும். அது உங்களுக்கு வேற லெவலில் நல்ல எனர்ஜியாக இருக்குங்க. நீங்கள் எப்பேற்பட்ட சவாலான வேலைகளை இன்னைக்கு கையில் எடுத்தாலும் சரிங்க, அதை நீங்கள் சாமர்த்தியமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு நல்ல ஆதாயமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கான திருமணம் அல்லது இதர சுபகாரிய பேச்சுவார்த்தைகளை இப்பொழுது நீங்கள் தாராளமாக நடத்தலாம். உங்கள் குடும்பத்தில் திருமண தடை நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களுக்காகவோ அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்காகவோ திருமண ஏற்பாடுகள் போன்றவற்றை நீங்கள் தாராளமாக இன்னைக்கு செய்யலாங்க. அது உங்களுக்கு சிறப்பாக கைகூடக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபாரத்தில் புதிய புதிய நபர்களுடைய அறிமுகங்கள் கிடைத்து புதிய வாடிக்கையாளர்கள் உருவாகக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கிறது. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு மதிப்பு கொடுங்க. ஏன்னா உங்களை நம்பி புதிதாக சில பொறுப்பு பொறுப்புகளை வந்து ஒப்படைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீங்க. எனவே இந்த தினம் அதன் மூலமாக உங்களுக்கு கெத்து கூடக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. மகிழ்ச்சியான சந்தோஷமான ஒரு நாளாக அமைவதற்கான காரணியாக அதுவும் உங்களுக்கு இந்த தினம் அமைத்தர காத்திருக்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தில் மட்டும் இன்னைக்கு கொஞ்சம் உங்களுக்கு கூடுதல் அக்கறை தேவைப்படுங்க. ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தது அப்படின்னா அதெல்லாம் நீங்கி விடக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருந்தாலும் நீங்கள் வந்து உணவு கட்டுப்பாடு போன்ற விஷயங்களை வந்து ஏற்படுத்தி கொண்டு இந்த தினம் உங்களது ஆரோக்கியத்தை சிறப்பாக மெயின்டைன் பண்ண நீங்கள் உடற்பயிற்சி போன்றவற்றை செய்வதும் நல்லதுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. நீங்கள் சொன்ன சொல்லை மற்றவங்க அப்படியே கேட்பாங்க. அதனால உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான நல்ல செல்வாக்கான ஒரு நல்ல குடும்ப வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு அமையும். இன்றைய தினம் உங்கள் சொத்துக்கள் மீது தனி கவனம் செலுத்தணுங்க. குறிப்பாக நகரக்கூடிய சொத்துக்கள் திருடு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் அதை ரொம்ப ரொம்ப பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்கள் மனதில் உங்கள் மனம் குளிர்ந்த காதலுடனான காதல் உறவு பற்றிய அதிகமான எண்ணங்கள் இருந்துகிட்டே இருக்குங்க. காதலில் உங்களுக்கு இன்றைய தினம் நல்ல பாசிட்டிவான நேர்மறையான எண்ணங்கள் நிறைய அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை சிறப்பாக நீங்கள் வந்து அனுபவிக்க முடியும். நீங்கள் வந்து உங்களது காதல் வாழ்க்கையை வந்து மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்வதற்கு உங்களது தூய மனதை வந்து நீங்கள் சிறப்பாக வந்து வெளிப்படுத்துவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நேர்மறையான நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். காதல் வாழ்க்கையில் அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் சுவாரஸ்யமான சில விஷயங்கள் உங்கள் காதலர் கூட உங்களுக்கு இன்னைக்கு பழகும்போது ஏற்படுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் உங்கள் வீட்டு குழந்தைகளிடமிருந்து கூட நீங்கள் நிறைய பாடங்களை கற்றுக்கொள்ள முடியும். ஏன்னா அவர்களுடைய அந்த தூய மனம் காரணமாக, அவர்களுடைய அந்த அப்பாவித்தனமான ஒரு புன்னகை மற்றும் அப்பாவித்தனமான செயல்பாடுகள் காரணமாக நீங்கள் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. ரொம்ப பரவசமாகக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலமாக உருவாகும். எனவே உங்கள் குழந்தைகள் கூட அதிகமான நேரத்தை நீங்கள் வந்து கண்டிப்பாக செலவிடலாங்க. நீங்கள் தனிமையில் நேரத்தை செலவிடுறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால இன்றைய தினம் நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து உங்கள் வேலைகளை சீக்கிரமாக முடிச்சுட்டு நீங்கள் வந்து உங்களுக்கான தனிமை நேரத்தில் கூட நீங்கள் சிறப்பான திட்டமிடலை ஏற்படுத்திக் கொண்டு அதை சிறப்பாக மேனேஜ் பண்ணுறதுக்கு முயற்சி மேற்கொள்ளுங்கள். சில பேருக்கு தனிமை அப்படின்றது ரொம்ப பிடித்தமான விஷயமாக இருக்கலாம். ஆனால் இன்னைக்கு நீங்கள் உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை செய்து கொண்டு உங்களது ஓய்வு நேரத்தை வந்து சிறப்பாக அனுபவிக்கும் முயற்சிகளை மேற்கொள்ள நண்பர்களே. வாழ்க்கை துணையானவர் இன்றைய தினம் உங்களுக்கு வேற லெவலில் நல்ல மகிழ்ச்சி ஏற்படுத்தி தர காத்திருக்காருங்க. இன்றைய தினம் திருமண வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணை இன்றைய தினத்த அளவுக்கு என்னைக்குமே வந்து அற்புதமாக உங்களுக்கு சிறப்பாக ரொமான்ஸோடு நடந்து கொண்டதில்லைங்கிற மாதிரியான மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதிகரிக்கும். வாழ்க்கையில சுவையான நல்ல உணவு நீங்கள் சாப்பிடக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. ஏன்னா இன்றைய தினம் நாக்குல நல்ல ருசியான பதார்த்தங்களை நீங்கள் உண்ணக்கூடிய வாய்ப்புகள் உங்களது வாழ்க்கை துணையின் மூலமாக ஏற்படலாம்.
சுவையான உணவை தயாரித்து அன்பாக அதை பரிமாறி நல்ல பரஸ்பரமான அந்யோன்யமான குடும்ப வாழ்க்கை அமைத்து தர உங்களது வாழ்க்கை துணை இன்றைய தினம் முயற்சிகளை மேற்கொள்ளும் போது அதை பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. எனவே அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம் ஆனந்தமான ஒரு நாளாக அமைய காத்திருக்கிறது. இன்றைய தினம் நீங்கள் மிகச்சிறப்பான வகையில் நன்மைகளை அதிகரித்து நீங்கள் வந்து சிறப்பாக பெஸ்ட்டான நல்ல பெ பெனிஃபிட்டை நீங்கள் பெறணும் அப்படின்னா இன்றைய தினம் உங்கள் பேச்சு திறமையை பயன்படுத்துங்கள். உங்கள் பேச்சுக்குண்டான மதிப்பு மரியாதையிலும் கூடக்கூடிய அற்புதமான ஆனந்தமான ஒரு நாள் இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சி தரும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன பெட்டராக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் எல்லோ கலரை வந்து பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் ஒன் வந்து இன்றைக்கி அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், உங்களது குடும்ப உறுப்பினர்கள் நல்ல ஆதரவு தருவாங்க. அவர்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒத்துழைப்பு காரணமாக உங்களுக்கு மிகச்சிறந்த வெற்றிகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. சவாலான எந்த வேலையை எடுத்தாலும் கூட நீங்கள் சாமர்த்தியமாக அதை செய்து முடிக்கக்கூடிய ஒரு வல்லமையான ஒரு திறமைசாலியாக இன்றைய தினம் நீங்கள் புலப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இன்னைக்கு மகிழ்ச்சியில் அதிகரிக்குங்க. வெற்றிகரமான ஒரு நாள், ஆதரவு பெருகும். உத்திரட்டாதி நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல புகழ் கிடைக்கக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. உங்க வாழ்க்கை துணையின் வழியில உங்களுக்கு நிறைய ஆதாயம் வந்து சேரும். சுபக பேச்சுவார்த்தைகள், அதாவது திருமணம் போன்ற சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இன்னைக்கு சிறப்பாக கைகூடும். உங்க செயல்பாடுகளில் இருக்கக்கூடிய தனித்தன்மை காரணமாக இன்னைக்கு உங்களுக்கு செல்வாக்கு புகழ் கூடக்கூடிய அற்புதமான நாள் இன்றைய தினம் ஆதாயகரமான ஒரு நாள். ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் வியாபாரத்துல புதிய நபர்களுடைய அறிமுகங்கள் நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நிறைய கான்டாக்ட்ஸ் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. அன்பு பெருகுங்க. நீங்க சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து உறவுகளுடனும் நல்ல அன்புகளை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். நல்ல அன்பு பாசத்தோடு நீங்கள் பழகக்கூடிய வகையில் உங்களுக்கு இன்றைய தினம் பெஸ்ட்டாக மாறுங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு இன்றைய தினம் கூடுதலாக பொறுப்புகள் கிடைக்கும். இந்த தினம் உங்களுக்கு அலுவலக பணிகளிலும் நல்ல ஒரு ஆதரவு மற்றும் அன்பு பெருகக்கூடிய நல்ல யோகமான ஒரு நாள் இன்றைய தினம். பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். அதனால உங்களுக்கு கெத்தும் அதிகரிக்கும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.